ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பொங்கல் பரிசாக மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது வழங்கும் தேதி யார் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்கலாம். ரேஷன் கடைகளில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் கார்டுதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொங்கலுக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தலா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. அதுவே இதுவரை அரசால் வழங்கப்பட்ட உச்சபட்ச பொங்கல் பரிசு தொகையாக உள்ளது. திமுக ஆட்சியில் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு பொங்கலுக்கு பணம் இல்லாமல் பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு மட்டுமே வழங்கப்பட்டது. மகளிர் உரிமை தொகை திட்டத்தால் அரசு நிதி நெருக்கடியில் இருப்பதால் பொங்கல் தொகுப்பில் பணம் வழங்க அதிகாரிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் அமைச்சர்கள் பிடிவாதம் காட்டியதால் அதிகபட்சமாக எவ்வளவு தொகை வழங்கலாம், எவ்வளவு செலவாகும், அந்த செலவை எப்படி ஈடுகட்டுவது என்று உயரதிகாரிகள் ஆலோசனை நடத்தினர். அதன் அடிப்படையில் ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து கோடி கார்டுதாரர்களுக்கு தலா மூவாயிரம் ரூபாய் ரொக்கம், தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க அரசு செய்துள்ளது. பரிசு தொகுப்பை வாங்க ஜனவரி மாதம் முழுவதும் அவகாசம் அளிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இந்த பொங்கல் பரிசானது அனைவருக்குமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.